அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். இன்று மார்கழி மாதம் எட்டாவது நாள். ஆண்டவனோட அருளால் நாம் திருப்பாவை திருவெம்பாவையை பாடுவோம், கேட்போம் வாருங்கள். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனக்கான் மிக்குள்ளே பிள்ளைகளும் போவான் போகின்றோரை போகாமல் காத்து உனை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகளம் உடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லாரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவென்று ஆராய்ந்து அருள் ஏலோர் எம்பாவாய். அம்மா சொல்லக்கூடிய பொருள் விளக்கத்தை நாம் பார்ப்போம். அன்புக்குரிய தோழியே, பொழுது புலர்ந்து விட்டது, நன்றாக விடிந்து விட்டது, நீராட எழுந்திரு என்று எழுப்புகிறார்கள். கருமையாக இருந்த வானம் கிழக்கு திசையில் வெளித்து விட்டது. மிகவும் மந்தமான எருமைகளே எழுந்து மேய்ச்சல் நிலம் நோக்கி போய்விட்டன. பெண்ணே, நீ இன்னும் தூங்குவது சரியா? நீ வரவேண்டும் என்பதற்காக பலர் கோவிலுக்கு போகாமல் காத்திருக்கிறார்கள். அவர்களின் மனமும் காலும் கடுக்க வைக்காமல் வேகமாக எழுந்து வா. ஒரு அசுரரின் வாயை பிளந்து கொன்று, ஆகா சிறுவனுக்கு இவ்வளவு வலிமையா என நம்மை வாயை பிளக்க வைத்த கண்ணபிரான் தாய்மாமன் கம்சன் ஏவிய பல அசுரர்களையும் தும்சம் செய்தவன். அவனது புகழை பாடியபடி கோவிலுக்கு செல்வோம். அவனது அருள் கிடைத்தால் நம் குற்றமும் பாவமும் செய்ய வைக்கும் ஆசை அசுரனை மமதை மல்லனை நாமே கொன்றுவிடலாம் என்று இந்த பாசுரத்தில் குறிப்பிடுகிறார் ஆண்டாள். அதாவதுங்க, செல்ஃப் ரியலைசேஷன் என்றது வந்து மிகப்பெரிய ஒரு விந்தை வித்தை. அதை தான் அம்மா இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்களேன். பகவானை நீ வந்து சேவிச்ச அப்படின்னா நம்மளுடைய குற்றத்தையும் பாவத்தையும் நாமளே களைஞ்சிடலாம். யார்கிட்டையும் போய் நிற்கவே தேவையே இல்லைங்க. நான் என்ன பாவம் பண்ணேன், நான் என்ன குற்றம் பண்ணேன் அப்படின்னு சொல்லவே வேண்டாம். அந்த குற்றத்துக்கும் பாவத்துக்கும் ரூட் என்ன? அதனுடைய ரூட்டு ஆசை. அந்த ஆசை அசுரனையும் நம்ம மம்மதை எங்கக்கூடிய மல்லனையும் பகவானின் காலை பிடித்தால் நாமே நம்மளுடைய அந்த அசுரனையும் மம்மதை எங்கக்கூடிய மல்லனையும் கொன்று விடலாம் என்று சொல்கிறாங்கங்க. அதுக்கு என்னங்க சொல்கிறாங்க அவங்க? பகவானின் நாமத்தை சொல்லு போதுன்றாங்க. எப்பயுமே ஈஸியாக கிடைக்கிறத ஈஸியாக நழுவ விட்டுருவாங்க. அப்படித்தான் நடந்துக்கிட்டு இருக்கு.
அதுக்கு தான் உதாரணம் காட்டியிருக்காங்க பாருங்களேன். எருமை மாடு கூட எந்திரிச்சிருச்சு மெல்ல, ஆனால் நீ இன்னும் எந்திரிக்கலையேன்னு. அப்போது நம்ம மனதை தட்டி எழுப்புறாங்கங்க. நம்ம மனதை தட்டி அவங்க எழுப்புறாங்க. அப்படிங்கிறபோது அதிகாலையில் கீழ்வானம் சற்றென்று வெளுப்பதில்லை. இருண்டிருந்த வானம் மெல்ல சிவந்து வண்ணக் கலவையாக நிலையில் இருந்த மெல்ல பூரண மென்மையை அடைகிறது. அதுபோல அடியார்களும் பலவித அனுபவ நிலைகளை கடந்த பின் ஞான தெளிவு பெறுகிறார்கள். இப்போ அந்த ஞான தெளிவு அவ்வளோ கஷ்டப்பட்டு பெற்ற ஞான தெளிவை பற்றி சொல்லும் பொழுது நாமும் ஒரு துளி அளவாவது மாற வேண்டும் என்று நினைக்க வேண்டும். மாறிக்கொண்டு தாங்க எல்லாருமே இருக்கிறோம். இந்த திருப்பாவை திருவெம்பாவை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? இதுவே மாற்றத்தின் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி தாங்க. அடுத்தது திருவெம்பாவை பார்க்கலாம் வாங்க. கோழி சிலம்ப சிலம்பு குறுங்கெங்கும் எழில் இயம்ப இயம்பு என வெண் சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டில்லையோ வாழியீர் என்ன உறக்கமோ வாய்த்திரவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனை பாடேலோ எம்பாவாய். இனிய காலை பொழுது விடிந்து விட்டது. கோழிகளெல்லாம் கூவத் தொடங்கிவிட்டன. சிறு பறவைகள் ஒலி எழுப்ப ஆரம்பித்து விட்டன. அவைகளின் ஒலி சிவ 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 என்று ஒலிக்கின்றதாம். ஆலயங்களில் எங்கும் வெண் சங்குகள் முழங்குகின்றன. நாங்கள் அனைவரும் தனக்கு உவமையில்லாத பேரொளியை, ஒப்பற்ற பேரொருளை, மேல் இதுக்கு மேலே எதுவுமே இல்லாத மெய்ப்பொருளை, பரஞ்சோதியை பாடினோமே, அது உன் செவிகளுக்கு எட்டவில்லையா? உன் உறக்கம்தான் எப்படிப்பட்டது? வாயை திறந்து ஒரு வார்த்தையாவது சொல்ல. நீ இறைவனை வணங்கும் முறை இதுதானா? பிரளய காலத்தில் அனைத்து ஜீவராசிகளும் அந்த எம்பெருமானது திருவடிகளில் அடங்க தனி முதல்வனாய் விளங்கும் ஒப்பற்ற தலைவனை, உமையொரு பாகனை, ஏழை பங்காளனை பாட வேண்டாமா? இன்னும் என்ன உறக்கம்? எழுந்திரு பெண்ணே என்று உறங்கும் பெண்ணை தோழியர்கள் எழுப்புகிறார்கள். நம்மளையும் எழுப்பிக்கிட்டு தாங்க இருக்காங்க. ஆனால் நம் மனதையும் நம் அறிவையும் நம் ஆசையையும் ஆணவத்தையும் அகம்பாவத்தையும் அனைத்தையும் ஒடுக்கினால் நாம் எந்திரிக்க முடியும் என்று கூறி ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக. திருச்சிற்றம்பலம்.
தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் என் இறைவா போற்றி. சிவ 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 சிவ. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.